வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, CPRக்கு போட்டியாக திருச்சி சிவாவை களமிறக்க இந்தி கூட்டணி முடிவு, ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். துணை ஜனாதிபதி வேட்பாளராக NDA CP ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்தி கூட்டணி சார்பாக யார் அறிவிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. இந்த சூழல்ல பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் இந்தி கூட்டணிக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. கட்சி, அரசியல் இது எல்லாத்தையும் தாண்டி CPRக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ திமுகவுக்கு என்ன தெரியுமா சிக்கல்? CPRக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா தமிழர் விரோத திமுக அப்படின்னு தமிழகத்தில் கேம்பெயின் பண்ணுவாங்க, திமுகவுக்கு எதிராக கேம்பெயின் பண்ணுவாங்க. இன்னும் திமுக மேலே ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. என்ன தெரியுமா? APJ Abdul Kalam அவர்களை பிரசிடென்ட் ஆக்குவோம், இரண்டாவது முறையாக பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தலாம் அப்படின்னு பாஜக ப்ரொப்போஸ் பண்ணாங்க. அதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ அப்போ இப்போ வரைக்கும் அந்த கருப்பு புள்ளி திமுக மேலே இருக்கு. APJ Abdul Kalam அவர்களுக்கு எதிராக ஓட்டு போட்டவங்க தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேலே இப்போ வரைக்கும் அந்த குற்றச்சாட்டு இருக்கு. அதனால இந்த நேரத்தில் தமிழரான CPRக்கு எதிராக நம்ம வேற யாராவது மாநிலத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களை ப்ரொப்போஸ் பண்ணால், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் டெஃபினட்டாக தமிழக அரசியலில் பெரிய தலைவலியை நமக்கு ஏற்படுத்தும். இன்னும் ஒரு 6 மாதத்தில் எலெக்ஷன் வேறு வரப்போகுது. அதனால ஒன்று CPRக்கு சப்போர்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா இன்னொரு தமிழரை வேட்பாளராக நிப்பாட்டணும். இதுதான் திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அப்படின்னு திமுக இந்தி கூட்டணி தலைவர்கள்ட்ட சொல்லிட்டாங்களாம். அதனால எப்படியும் தோக்க போகிறோம், ஏன்னா தேவையான எம்பிக்களுடைய ஆதரவு என்டிஏவுக்கு இருக்குது. என்டிஏ வேட்பாளர் தான் ஜெயிக்கிறதுக்கு 100 விழுக்காடு இல்லை 200 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ எப்படி இருந்தாலும் தோக்க போகிறோம், அதுக்கு ஒரு தமிழரை வந்து வேட்பாளராகவே நிப்பாட்டிடலாம். CPRக்கு எதிராக அவரும் ஒரு தமிழர் நிப்பாட்ட போகிற, நம்மளும் ஒரு தமிழரை நிப்பாட்டினா தமிழகத்தில் அது இந்தி கூட்டணியுடைய பேரை டேமேஜ் படுத்தாது அப்படின்னு திமுக இந்தி கூட்டணி தலைவர்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்களாம். அதனால திருச்சி சிவாவை வேட்பாளராக களமிறக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சில செய்திகள் உலாவிக்கு இருக்கு. இன்னும் உறுதிப்படுத்தப்படலை, கூடிய விரைவாக உறுதிப்படுத்தப்படலாம் அப்படிங்கிற ரிப்போர்ட் தாங்க கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கார்ல, அவர் திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. இஸ்ரேலுடைய PM, காசா மீதான போரை எங்களால் நிப்பாட்ட முடியாது, இப்போ நிறுத்தினா மீண்டும் முடிவு பெறாத போரை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு நெதன்யாகு அறிவிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஹமாஸை போட்டு தள்ளிட்டாங்க இஸ்ரேலு. இந்த நேரத்தில் போரை ஸ்டாப் பண்ணிட்டா பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஹமாஸ் மறுபடியும் இஸ்ரேல் கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முடிக்கிறதா முடிக்கிறோம், மொத்தமாக ஹமாஸை முடிச்சிட்டோம்னா இஸ்ரேலுக்கு ஃபியூச்சரில் எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது. அதை உறுதி பண்ணிட்டு நாங்கள் வெற்றியுடன் போரை முடிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெதன்யாகு அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்களே, தனியாருக்கு இந்த தூய்மை பணியை ஒப்பந்தத்துக்கு விடக்கூடாது அப்படிங்கிறதான் அவங்களுடைய மெயின் அப்ஜெக்டிவ். அந்த போராட்டத்துக்கான மிக முக்கிய நோக்கமே அதுதான். சென்னை மாநகராட்சியை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. அவங்களுடைய அப்ஜெக்டிவும் இதுதான், தனியார் நிறுவன ஒப்பந்தத்தை ரத்து செய்க அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ மதுரை மாநகராட்சியை தொடர்ந்து கடலூர் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் இப்போ போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. முற்றுகை போராட்டம்லாம் நடத்திருக்காங்க கடலூர் மாநகராட்சியை. எதுக்காக முற்றுகை போராட்டம்னா, 45 வார்டுகளில், கடலூரில் 45 வார்டுகளில் தனியார் நிறுவனம் மூலமாக தூய்மை பணி மேற்கொள்ளப்படுதான். தூய்மை பணியாளர்களுக்கு 3 மாதமாக சம்பளம் வழங்கப்படலை அப்படின்னு கோபத்தோட தூய்மை பணியாளர்கள் கடலூர் மாநகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. இப்போ புரியுதா ஏன் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தனியார்கிட்ட ஒப்பந்தம் விடக்கூடாது அப்படின்னு எதுக்காக இப்படி கொந்தளிக்கிறாங்கன்னா இதுக்காக தான். பாருங்க, 3 மாசமா சம்பளம் கொடுக்கல அப்படின்னு கடலூர் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் முற்றுகை போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.